சமீபத்தில் தொலைக்காட்சியில் நீங்க பார்த்திருப்பீங்க, ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு கலர் பஸ் எடுத்துக்கிட்டு போயிட்டு இருக்காங்க.
ஏன் இப்ப உனக்கு எங்க வலிக்குது?
ஒருத்தர் பச்சை கலர் பஸ்,
நக்கு செத்த பையல.
ஒருத்தர் மஞ்சள் கலர் பஸ்.
வணக்கம்டா மாப்ள, தேனியில இருந்து.
ஆனா நான் சொல்றேன், கடைசியா எல்லாத்தையும் ஓவர்டேக் பண்ணி ஜெயிக்க போவது பிங்க் பஸ் தான். மகளிர் நீங்க யூஸ் பண்ண போற முதலமைச்சருடைய அந்த பஸ் தான் மற்ற எல்லா பஸ்ஸையும் ஓரம் கட்டிட்டு அதுதான் ஜெயிக்க போகுது.
பாய்ஸ், நல்ல ஆக்ஷன் பிளாக் மாட்டிருது, ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான். வாங்கடா.
என்னப்பா ரெடியா?
ஸ்டாலின் அவர்கள் மேடையில நம்மளோட ஆட்சியோட சாதனைகளை பார்த்து நம்ம மக்கள் வந்து இவ்வளவு கூடி வந்திருக்காங்க, நம்ம மாநாட்டுக்குன்னு இவ்வளவு பெருமையா பேசக்கூடியவர்.
கம்மியா இருக்கா? நீ கொடுத்த காசு பத்தாம உன் மனசை குளிர வைக்கிறதுக்காண்டி கந்து வட்டிக்கு 500 ரூபா வாங்கி கூ விட்டுருக்கேன் தெரியுமா உனக்கு?
சிவகங்கையில சின்னக்கண்ணூர் அப்படின்ற ஒரு கிராமத்துல செத்த புணத்தை அவங்களால தூக்கிட்டு போறதுக்கு வழி இல்லை. இன்ன வரைக்கும் நீங்க ஆட்சிக்கு வந்து 4.5 ஆண்டு காலத்துல ஒரு செத்த பணத்தை கூட அவங்களால தூக்கிட்டு போக வழி இல்லாம தவிக்குது. இதுதான் உங்களோட 4.5 வருஷம் சிறந்த ஆட்சி மாடலா அப்படின்னு மக்கள் உங்களை பார்த்து கேட்கறாங்க.
அவங்கள இறந்தவங்கள கூட்டி கொண்டு போய் சேர்க்கறது கூட எங்களுக்கு நல்ல ஒரு சுடுகாட்டு பாதை வழி எதுவுமே சரியா கிடைக்கல எங்களுக்கு.
இத்தனைக்கும் நீங்க வந்து பெரியாரையும் அம்பேத்கரையும் தலைவர்களாக வச்சிருக்கீங்க. இன்னும் பல கிராமங்கள்ல தமிழ்நாட்டுல இந்த மாதிரியான அவலங்கள் நடந்துகிட்டு தான் இருக்கு.
எந்த பயனும் இல்லை.
ஒரு செத்த பணத்தை கூட தூக்கிட்டு போக வழி இல்லாம மக்கள் இவ்வளோ வேதனைப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனா நீங்க காசை கொடுத்து மக்களை கூட்டிட்டு வந்து கூட்டத்தை கூட்டி இது சிறந்த ஆட்சி அப்படின்னு சொல்லி வீண் வசனம் பேசி பெருமை பித்திட்டு இருக்கீங்க.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
இதே சிவகங்கை மாவட்டத்துல தான் நம்ம கண்ணங்குடி ஊராட்சி ஒன்றியத்துக்கு பக்கத்துல ஆரக்கோட்டைன்னு ஒரு கிராமம் ஒன்று இருக்கு. அதுக்கு போகக்கூடிய வழி பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஃபுல்லா கம்மாக்கரை, இன்னொரு பக்கம் ஃபுல்லா கருவக்காடு. அவங்களுக்கு வந்து சென்டர்ல எந்த சைடு விழுந்தாலும் ஆபத்து தான், உயிர் போகக்கூடிய கண்டிஷன்ல தான் அந்த ரோடே இருக்கு. நீங்க ஆட்சிக்கு வந்த அந்த 4.5 வருஷத்துல அவங்க கொடுக்காத மனு கிடையாது, பார்க்காத ஆட்கள் கிடையாது. ஆனா இன்ன வரைக்கும் அந்த ஊருக்கு ரோடு வசதியே கிடையாது. இந்த மாதிரி நிறைய கிராமங்கள்ல தண்ணி வசதி கிடையாது, கரண்ட் வசதி கிடையாது, ரோடு வசதி கிடையாது. இப்படி மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதி ஒண்ணு கூட கிடையாது.
ஒரு வார்டு கவுன்சிலர் கூட யோகிதை இல்லாத ஒரு மனுஷனை போய் கோட்டையில முதலமைச்சர் உட்கார நியாயமா?
ஓட அந்த முப்பெரும் திருவிழா அப்படின்ற அந்த ஃபங்க்ஷனுக்கு மாநாட்டுக்கு வந்துட்டு போற வழியில 7 மாத கர்ப்பிணி அவர்கள் வந்து பஸ் மோதி ஆக்சிடென்ட் ஆகி இறந்துட்டாங்க. அவங்க கணவர் வந்து காயமடைஞ்சு மருத்துவமனையில சேர்த்திருக்காங்க. இதுக்கு என்ன நிவாரணம் கொடுக்க போறீங்க, என்ன பதில்னா இதையும் எந்த ஒரு மீடியாவிலையும் எந்த ஒரு பத்திரிகையிலையும் இன்ன வரைக்கும் வெளிக்கொண்டுட்டு வரல.
மனுஷங்க அப்படி இருக்கீங்களா? ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏன்டா அப்படி இருக்கீங்க?
இதே விஷயம் மற்ற கட்சியோட மாநாட்டுகளை நடத்திருந்தா இந்நேரம் இந்த திராவிட மாடல் அரசு அதை எப்படியெல்லாம் கொண்டுட்டு வந்து இந்த டிவி சேனல் பத்திரிகைகள்ல காட்டியிருப்பாங்கன்னு தெரியும்.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே.
திமுகவை சேர்ந்த இந்த கொத்தடிமைகள்லாம் மற்ற கட்சியினரை பார்த்து இது வந்து அரசியலமைக்கப்படாத கூட்டம், இது ஒரு தற்கொலை கூட்டம் அப்படின்னு சொல்லிவிட்டு
புள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்கு முளைக்கும்னு நான் என்ன கனவா கண்டேன்?
இவனுங்க எந்த மாதிரியான ஒரு மனநிலைமையில இருக்கானுங்க, இவனுங்க எப்படி அரசியலமைப்பு படுத்தப்பட்டிருக்காங்க அப்படின்றத நம்ம கொஞ்சம் பார்த்துட்டே வருவோம்.
அங்கிருந்த வாழைத்தார்களை தொண்டர்கள் நீயா நானா என போட்டி போட்டுக்கொண்டு எடுத்து சென்ற சம்பவம் நடந்துள்ளது.
என்னடா இது, மதுரைக்காரனுக்கு வந்த சோதனை.
பலரும் அலங்காரத்திற்கு வைத்த வாழைத்தார்களை ஒருவருக்கொருவர் ஆக்ரோஷமாக பறித்துச் சென்றனர்.
நான் வேணா பிச்சு தரட்டா? என்னது, வாழைப்பழத்தை பிக்கிறது ஊரை கூட்டி வர்றியா? ஏன் கேரளாவில் போய் ரெண்டு ஆணையை கூட்டு வாயேன்.
ஒருத்தன் வாழை மரத்தை பிடிச்சி தொங்கிட்டு இருக்கான், இன்னொருத்தன் மேல ஆரஞ்சு பழத்தை பிடிச்சி தொங்கிட்டு இருக்கான். இவனுங்க கூட்டம் இதுதான் அரசியலமைப்புப்படுத்தப்பட்ட திராவிட மாடலோட கூட்டம்.
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு.
முதலமைச்சர் அங்க பேசிட்டு இருக்கும்போதே இங்க வந்து எல்லாம் வாழை மரத்தை பிடிச்சி தொங்கிட்டு இருக்கானுங்க. இதுதான் இந்த திமுகவோட அரசியலமைப்பு படுத்தப்பட்ட கூட்டம். இதே டிவிகே கட்சி மாநாடு நடத்தும் போது மழை வந்துருச்சுன்னு மக்கள் எல்லாம் சேரை தூக்கி தலையில வச்சுட்டு இருந்தாங்க. இந்த மாதேஷ் அதுக்கு என்ன கேள்வி கேட்டிருந்தாருன்னா, என்னங்க மக்கள் எல்லாம் சேரை தூக்கி தலையில வச்சுட்டு இருக்காங்க, கொஞ்ச நேரம் என்ன அவங்க என்ன கரைஞ்சிருவாங்களா, இதுதான் நீங்க அரசியலமைப்பு படுத்தப்பட்ட கூட்டமா அப்படின்னு சொல்லி கேட்ட மாதேஷ்
சேரை தூக்கி வச்சுக்கிறோம், சேரை தூக்கி தலையில வைக்கிறாங்க சார். உங்க கட்சியில மட்டும் தான் சேரை தூக்கி தலையில வச்சுக்கிறது.
இல்ல இல்ல, எனக்கு புரியலையே. நீங்க கொடை இருந்தா கொடை வச்சிருக்க போறாங்க.
உண்மையிலே நீ சோத்தத்தான் திங்கிற அப்படின்னா இதே கேள்விய இப்ப நீ வந்து இந்த டிஎம்கே திமுக கட்சிக்காரங்களை பத்தி நீ கேட்கணும்.
இவன் சரியா வர மாட்டான்டா. இவன் தானே சரி வருவான். சரியா வரமாட்டான்டா.
மழை வந்துருச்சுன்னு எல்லாம் சேரை தூக்கி வச்சுக்கிட்டு நிக்கல, சேரை தூக்கி வைக்கிற சாக்குல அப்படியே கிளம்பி போயிட்டானுங்க சேரை தூக்கி கொண்டுகிட்டு. இந்த 4.5 வருஷத்துல இல்லாதத இந்த பேலன்ஸ் இருக்கிற இந்த ஒரு 5-6 மாசத்துல பாத்தீங்கன்னா, என் முதல்வர் அவர்கள் வந்து நான் வெளிநாட்டுக்கு போறேன், அங்க இருந்து தொழில் நிறுவனங்களை இங்க கொண்டுட்டு வர போறேன் வேலை வாய்ப்புக்காக அப்படின்னு சொல்லிட்டு இந்த 4.5 வருஷம் நீங்க ஏன் போயிருக்கல?
தெரியாது.
இந்த 4.5 வருஷம் போயிருந்தீங்க, 4 வருஷம் ஆரம்பிச்ச அந்த முதல் வருஷத்துலயே நீங்க கிளம்பி இதெல்லாம் கொண்டுட்டு வந்திருந்தீங்கன்னா இப்ப இந்நேரம் நிறைய பேருக்கு ஒரு வேலை வாய்ப்பு வந்திருக்கும். இந்த 4 மாசத்துல போய் அவங்க எப்ப வந்து இங்க தொழில் தொடங்கி எப்ப வேலை கிடைக்கிறது? அப்ப நீங்க வந்து உங்க அடுத்த வருஷம் ஓட்டு வாக்கு வாங்கணுங்கிறதுக்காக மக்களை ஏமாத்துறதுக்கு நீங்க ஒரு செட்டப்பா வந்து அங்க ரெடி பண்றீங்க.
மனசுக்குள்ள நினைச்சத பேரோட சொல்றாரு.
இத்தனைக்கும் அங்க போய் நாங்க வந்து பெரியாருக்கு திறப்பு விழா வைக்கிறேன்னா அதையும் உங்க கட்சியை சார்ந்தவங்க நீங்களே அங்க ஒரு ரூமை வாடகைக்கு எடுத்து உங்க ஆட்களையே கூட்டிட்டு போய் அங்க உட்கார வச்சு ஒரு போலியான ஒரு ஏற்பாடை பண்ணி அங்க ஒரு நாடகத்தை நடத்துறீங்க.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
இவ்வளவு எதுக்கு பண்ணணும்? இதையும் உங்க காசுல பண்ணியிருந்தீங்கன்னா அது எங்களுக்கு பிரச்சனையும் இல்லை, எந்த ஒரு கவலையும் இல்லை. இது அனைத்தும் மக்களோட வரி பணத்துல நீங்க வந்து சுற்றுலா போறீங்க, அங்க போய் ஒரு செட்டப்பை பண்றீங்க, அதுக்கு செலவழிக்கிற பணம் எல்லாமே நம்ம தமிழ்நாட்டு மக்களோட வரி பணம்.
இருக்கிறது வயிறா வண்ணா சாலான்னு தெரியல.
கொடுத்த கோரிக்கைகளை நிறைவேற்ற வந்து எங்களுக்கு போதுமான நிதி தரல எங்களுக்கு அப்படின்னு சொல்றீங்க. நிதியமைச்சர் நாங்க கொடுத்த பணத்துக்கான கணக்கை சொல்லுங்க, 4000 கோடி கொடுத்துருக்கோம், அதுக்கான கணக்கை சொல்லுங்க, என்ன செலவு பண்ணீங்கன்னு கேட்டா அதுக்கு உங்ககிட்ட பதில் கிடையாது.
4000 கோடி செலவு பண்ணுங்கன்னு கொடுத்திருக்கிற பணத்தை நீங்களே செலவு பண்ணிருக்கோம்னு சொன்ன பணத்தை எங்க போட்டீங்க?
அத செலவு பண்ணிட்டேன்.
எங்களுக்கு இன்ச் பை இன்ச் கரெக்டா சொல்லியிருந்தா நாங்க எல்லாம் அப்படியே ஆணித்தரமா பண்ணிருப்போம்னு சொல்றவங்கள நான் கேக்குறேன், 4000 கோடி நம்பரை நீ சரியா சொல்லையா?
ஏண்டா செலவு பண்ணீங்கன்னா திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டு இருக்கிற ராஸ்கல் ஒரு அதிகாரி கூட பார்க்காம பேச்சு.
ஆனா நீங்க மக்கள்கிட்ட கொடுக்கிற பதில் எங்களுக்கு வந்து அங்கிருந்து போதுமான நிதி தரல, அதனால எங்களால அந்த கொடுத்த கோரிக்கைகளை நிறைவேற்ற முடியல அப்படின்றீங்க.
92% சொன்ன ஆளு எப்படி நீங்க அதுக்கப்புறம் மாத்துனீங்க அந்த நம்பர் 42ன்னு?
அப்ப கொடுத்த நிதிக்கான கணக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஊர் முழுக்க அப்பாவுக்கு சிலையும் பேனாவும் வச்சிருக்கீங்களே தவிர மக்களுக்கு நீங்க என்ன பண்ணீங்க? இன்னும் பல கிராமங்களுக்கு அடிப்படை வசதி கூட இன்ன வரைக்கும் இந்த 4.5 ஆண்டு காலம் ஆட்சிக்கு வந்து உருவாக்கி தராத இந்த திமுக கவர்மெண்ட் அடுத்த 5 வருஷம் ஜெயிச்சிருச்சுன்னா பண்ணி கொடுத்துரும் நீங்க நம்புறீங்களா? அதுக்கு வாய்ப்பே கிடையாது. அடுத்த 4.5 வருஷம் இதே மாதிரி ஓட்டிக்கிட்டு போயிட்டு கடைசி 5 மாசத்துல நாங்க வந்து கோரிக்கைகளை கொடுத்து நிறைவேற்ற முடியாததுக்கு காரணம் எங்களுக்கு நிதி தரல அப்படின்ற ஒரு பொய்யான குற்றச்சாட்டு வைப்பாங்களே தவிர எப்போதும் அதற்கு தீர்வு காணவே மாட்டாங்க. இதுதான் இந்த திமுக மாடல் அரசு.
சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
ஏண்டா பண்றதையும் பண்ணிட்டு எங்க வீட்டு பிள்ளையாடா நீ? அடிக்கடா அவனை.
அப்ப ஸ்டார்ட் பண்ணுங்க.